குருவே சரணம். சென்னையிலிருந்து உங்கள் பண்டிட் விஸ்வக். அன்பர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது சுவாதி நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரக தசையை பற்றி பார்க்க போகிறோம். ஒருவருக்கு சுவாதி நட்சத்திரத்திலிருந்து அமர்ந்து கிரக தசை நடக்கும்போது நரசிம்மரை வழிபாடு பண்ணும்போது மிக சிறப்பாக இருக்கும். அது குறிப்பாக இந்த நரசிம்மர் என்று சொல்ல வேண்டாம், அவர் அவர்கள் ஊரில் இருக்கும் பெருமாள் ஸ்தலத்தில், வைணவ ஸ்தலத்தில் இருக்கும் நரசிம்மரை வழிபடும் போது நிச்சயமாக உங்களுக்கு அமோகமாக வேலை செய்யும். குறிப்பிட்ட ராகு காலத்தில் வழிபடும் போது இன்னும் விசேஷமாக அந்த சுவாதி நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரக தசை உங்களுக்கு வேலை செய்யும். அது மட்டுமல்லாது சுவாதி நட்சத்திரம் என்பது ஒரு மகரந்த சேர்க்கை உள்ள ஒரு நட்சத்திரம் என்று சொல்வார்கள், புரியுதுங்களா? அப்பொழுது தேன் அபிஷேகம் சுவாதி நட்சத்திரம் அன்று நரசிம்மருக்கு தேன் அபிஷேகம், தேன் அபிஷேகத்துக்கு தேன் வாங்கி கொடுத்தீர்கள் என்றால் கூட உங்களுக்கு சுவாதி நட்சத்திரத்தில் அமர்ந்த தசை காலங்கள், கிரக தசை காலங்கள் உங்களுக்கு அமோகமாக வேலை செய்யும் என்பது மாற்று கருத்து கிடையாது. அதே போல் நரசிம்மரை மாதந்தோறும் சுவாதி நட்சத்திரம் என்று சென்று வழிபடும் போது அங்கு வரும் அன்பர்களுக்கு பானகம் நெய்வேத்தியம் செய்து கொடுத்தாலும் இந்த சுவாதி நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரக தசை உங்களுக்கு நன்றாக செயல்படும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது அன்பர்களே. நல்லது. இதுபோல் மேலே ஒரு நல்ல ஜோதிட தகவல்களை தெரிந்து கொள்ள பின்பற்றுங்கள் உங்கள் விஸ்வக் அஸ்ட்ரோவிஷன் சேனலை. நன்றி, வாழ்க வளமுடன்.
Don't forget to like, share, and subscribe Viswak Astro Vision channel.